யாருங்க சொல்லுங்க?
சொல்லு. மிரட்டின அப்படி நீ வேகமா.
கண்ண- கண்ணகியினுடைய தந்தை வந்து மிகப்பெரிய வணிக தொழில ஈடுபட்டு எல்லா மன்னர்களுக்கும் முத்து பவளம் மாணிக்கம் எல்லாத்தையும் வந்து செ- கொடுக்கிறவரு. அப்படிப்பட்ட அவங்க அவங்ககிட்ட இருந்து சிலம்பு எப்படிப்பட்டது தெரியுமா? விலை உயர்ந்த மாணிக்க கல்லாலான சிலம்பு கொண்டு போய் சிலம்பு நீட்டி உடைச்சோன்னு
வணிகர் குலத்திலே செட்டியார் குலத்துல பிறந்த அவங்க. ஆமா,
இன்னைக்கு ப- ஆமா மாசத்துவன்னு பேர் இருக்கு.
மாசாத்துவ செட்டியார்,
ஆ, இப்ப என்னன்னா பாருங்க, தன் மேல குற்றம்னு, ஆமா தான் மேல குற்றம்னு வந்துருச்சுன்னு வைங்களேன், அதை எத்தனையோ வழியில சரி பண்ணி குற்றமற்றவன்னு காட்டக்கூடிய இந்த சூழல் இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல தான் மேல க- குற்றம்னு தெரிஞ்சவன் அவன் பேசிய முதல் வாக்கு என்ன தெரியுமா?
மாணாக்கன் செட்டியாரு, மாசாத்துவ நமக்கு பேரெல்லாம் இதுலதான் இருக்கு. இந்த நாட்டுல.
ஞானா மன்னவன் ஞானே கல்வன் கெடுக என் ஆயில் அப்படிங்கிறான். நான் மன்னவனே கிடையாது, நான் தான் திருடேன், கெட்டு அழிஞ்சு போட்ட என்னுடைய ஆயுள்னு அதே இடத்துல மாண்டு போனான். இப்ப இந்த கதையில ரொம்ப பேர் என்ன பண்றாங்கன்னா,
நான் ஒன்னு சொல்லிக்கிறவா, நீனே பேசுறிய, பேச வந்தா பேசாதீங்கிற.
யாரு நீயே பேசுறியன்னு சொல்றிய பாருங்க, நீங்க அதை சொல்றிய பாருங்க, வாயை திறந்தா மூடவே மாட்டீங்க நீங்க.
ஆ, நான் ரொம்ப குறைவா பேசியிருக்கேம்மா.
யாரு?
இப்போ கேளு. இப்ப யானோ யானோ கல்வன் கெடுக என் ஆயுள்னு அவர் சொன்னாரு.
ஏ சொல்லுங்க, இது முடிச்சுக்கிறேன். ம். ஆமா ஆமா,
உடனே உயிர் போச்சு. அடுத்தபடியா கோப்பெருந்தேவியும் விழுந்து உயிர் விட்டா.
ஏன் நினைக்கிறீங்க நீங்க? அதுதான் வரேன்.
கற்பு.
இல்ல எதனாலயா இருக்கும்?
புருஷன் இல்லைன்னா இனிமே வாழ முடியாது.
ஆ, அது மட்டும் இல்ல, புருஷன் இல்லைன்னா வாழ முடியாதுன்ற காரணமே இல்ல. ரொம்ப பேர் அந்த பார்வையிலே பாக்குறாங்க. கணவன் இல்லைன்னா வாழ முடியாதுன்னு. அப்படி பார்க்க போனா கணவன் ஒண்ணும் நல்லவன் இல்லை, அவனே கிட்டத்தட்ட விசாரிக்காம தீர்ப்பை கொடுத்து அந்த இடத்துல அவன் தப்பானவனா இருக்கான்.
ஆமா, அந்த தவறான கணவனோட நம்ம வாழ்ந்ததும் குற்றம் என்று எண்ணினால் அதனால உயிர் போச்சு.
அவனுக்காக இறந்து போ அவளுக்கு அவ இறந்ததற்கான காரணத்தை கொடுத்திருக்கிறார் ஒருத்தர்.
எப்படி?
எப்படி அப்படின்னா, கணவன் இறந்து போயிட்டான்.
ஆமா.
இப்ப கோப்பெரும் தேவிக்கு தன்னுடைய எதிர நிற்கக்கூடிய கணவனை இழந்து கையிலே சிலம்போடு நிற்கக்கூடிய கண்ணகிக்கு என்ன பதில் சொல்லுவோம்னு தெரியல.
ம் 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 தெரியல.
அவகிட்ட பதிலே இல்ல.
ம்
பதிலே இல்லாம அவளை எதிர்த்து தன்னால பேச முடியல. அவளை தன்னுடைய அவளால அவளை சமாளிக்க முடியல. என்ன பண்றதுனே தெரியல.
அப்படின்னா கோப்பெருந்தேவி கண்ணகிக்கு பதில் சொல்ல முடியாமல் உயிர் விட்டா.
ஆமா,
இன்னைக்கு சில பேர் பதில் சொல்ல முடியல, மௌனமாக்குறாங்க.
இல்ல மௌனன்றதை தாண்டி ஆ,
மௌனத்தை விட செஞ்சது நியாயம்தான் வாதாடுற இந்த உலகம்.
இருக்குல்ல.
செஞ்ச தவறுகள் எல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு கூட்டம்.
ஆமா.
ஆனா பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் செய்த தவறுக்காக உயிர் விட்டான்.
ம். ஏன்?